எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கருவேப்பிலை துவையல் நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருமே கருவேப்பிலை துவையல் அரைச்சிருப்பீங்க. ஆனால் நான் இன்றைக்கி கருவேப்பிலையோட சில சாமான்கள் சேர்த்து நான் வறுத்து அரைச்சி காமிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கருவேப்பிலை தொக்குன்னு கூட சொல்லலாம். தக்காளி தொக்கு மாதிரி கொஞ்சம் நிறைய மேலே எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா மாதக்கணக்கில் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த டேஸ்ட்டான கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு நாலு டீஸ்பூன் ஏதாவது ஒரு ஆயில், கடலெண்ணெய் இல்லைன்னா குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எது வேணால் எடுத்துக்கலாம். இதில் வந்து கால் டீஸ்பூன் கடுகு முதல்ல பொரிய விட போகிறேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே அளவுக்கு முக்கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, திரும்பவும் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், மல்லி வரமல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த சாமான் எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லா பொரிய விடணும். பெருங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ அடுத்தது பாருங்கள், நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா இல்லைன்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா சின்னதாக அஞ்சு எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். கீரி போட்டால் உங்களுக்கு சட சடன்னு வெடிக்காது. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஆஞ்சி வச்ச கருவேப்பிலை. கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ மருத்துவ பலன், முடி வளர்ச்சிக்கு நல்லது. இப்போ நான் ரொம்ப கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இல்லை, அதுக்காக நான் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். நிறைய வேணும்னா அதை அப்படியே எல்லா சாமான்களையும் டபுளோ ட்ரிபிளாவோ எடுத்துன்னு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுவிட்டு புளியாக சேர்க்காம புளி ஜூஸு, அதாவது பல்ப்பு எடுத்துன்னு இருக்கேன். ஏன்னா புளி வந்து அரைப்பட மாட்டேங்குதுங்கிறதுனால புளியை கொஞ்சம் ஊற வச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வெல்லம். திரும்பவும் சொல்கிறேன், எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நல்லா நம் தண்ணி விடாமல் அந்த புளி பல்ப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே போதும். விட்டு விட்டு நல்லா ஸ்பூனால் கிளறி நம்ம அரைச்சிட்டு திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சிட்டு இந்த அரைச்ச அந்த துவையல், கருவேப்பிலை துவையல் லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை நிறுத்திடுங்க. சூடான சாதத்தில் நெய் விட்டு இந்த கருவேப்பிலை துவையல் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற சாமான்கள் எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெந்தயம், மல்லி வாசனையோட வெறுமனே நம்ம கருவேப்பிலை சட்னி அப்படின்னா தேங்காய், பச்சை மிளகா, புளி, உப்பு, கருவேப்பிலை பச்சையாக வச்சு அரைப்பாங்க. அது பார்த்தா ஒரு மருதாணி மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி வறுத்து இந்த சாமான்கள்லாம் சேர்த்து நீங்கள் அரைக்கிறப்ப நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கிறவங்க ஊறுகாய் சாப்பிட்றத தவிர்க்கிறப்ப அடிக்கடி கருவேப்பிலை பாருங்கள், எல்லா இடங்களையும் சுலபமாக கிடைக்கிறப்ப இந்த மாதிரி துவையல் அடிக்கடி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை துவையல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.